Shell petrol பங்க்கில் பெட்ரோல் போடுறதை பற்றி யோசிச்சாலே நிறைய பேருக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் ஞாபகம் வரும். shell பெட்ரோல் பங்க்கில் தான்ப்பா பெட்ரோலை திருடவே மாட்டாங்க, கரெக்டாக போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு தான் வேலை வாய்ப்பு வந்து தராங்க shell பெட்ரோல் பங்க் அப்படின்னு சொல்ல முடியும். அதே மாதிரி காத்தடிச்சா காசு வாங்கவே மாட்டாங்கப்பா, கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல நல்ல விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால இன்னைக்குமே நிறைய பேர் வந்து பெட்ரோல் போட்டால் ஷெல்லில் தான்ப்பா போடணும் அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி ஷெல்லில் போடுறவங்களாம் இருக்காங்க. இப்படி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள்லாம் இருக்குல்ல. ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அளவுக்கான கருப்பு பக்கம்ங்கிறது shell கம்பெனிக்கு இருக்கு. அந்த கம்பெனியுடைய கைகள் முழுக்க முழுக்க இரத்த கரைகளால் தோய்ந்து போன ஒரு வரலாறுங்கிறது அந்த கம்பெனிக்கு இருக்கு. இந்த மாதிரி பெரிய மல்டிநேஷ்னல் கம்பெனிலாம் ஒரு ஊரை அழிச்சிட்டாங்க, இல்லைன்னா ஒரு ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கான நல்லதை வந்து அழிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சாம்சங்லாம் அப்படிதான் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் ஒரு நாட்டையே அழித்த வரலாறுங்கிறது ஷெல்லுக்கு இருக்கு. அந்த நாட்டுடைய பெயர் nigeria. nigeria அப்படிங்கிற நாட்டை shell கம்பெனி எப்படி கொஞ்சம் கொஞ்சமா அறுத்து கொன்னுச்சு அப்படிங்கிற வரலாறு தான் இன்னைக்கு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது the evil side of Shell company. வாங்க. ஆப்பிரிக்காவுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் nigeria. ஒரு காலத்துல விவசாயம் அங்க ரொம்ப செழிப்பா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அந்த நாட்டுக்கு பெரிய அளவுக்கான வருமானம் தரக்கூடியது எது தெரியுமா? ஆயில். நைஜீரியாவுடைய எக்ஸ்போர்ட்ல கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஆயிலா மட்டும்தான் இருக்கு. அந்த நாட்டுடைய ஒட்டுமொத்த ஜிடிபியில இருபத்தஞ்சு சதவீதம்ங்கிறது இந்த ஆயில் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸால மட்டும்தான் நைஜீரியாவுக்கு கிடைக்குது. இன்னும் சொல்லப்போனா உலகத்துல ஹையஸ்ட் லெவல் ஆஃப் ஆயிலை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகள்ல நைஜீரியாவும் ஒண்ணு. இந்த அளவுக்கு ஆயிலை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய nigeria ஏன் துபாய் மாதிரி இல்லை? நீங்க நைஜீரியாவுடைய விஷுவல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொடுமையா இருக்கும். நிறைய வறுமை சூழ்ந்த ஒரு உலகமாக தான் nigeria அப்படிங்கிறது நம்ம கண்ணு முன்னாடி விரியும். அதிகமாக ஆயில் எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ஆனா ஏன் அது ஒரு பணக்கார நாடா இல்லைன்னா அந்த ஆயில் எக்ஸ்போர்ட் மூலமா கிடைக்கக்கூடிய லாபம்ங்கிறது நைஜீரியாவுக்கோ nigeria மக்களுக்கோ போய் சேரல, அது ஒரு கம்பெனியோட பாக்கெட்டுக்கு போய் சேருது. அந்த கம்பெனி தான் shell. தொடர்ந்து ஐரோப்பியர்களால கொள்ளையடிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஆப்பிரிக்க நாடுகள்ல நைஜீரியாவும் ஒண்ணு. குறிப்பா பிரிட்டிஷ் சார்ந்த நிறுவனங்களும் பிரிட்டிஷ் சார்ந்த அரசும் தான் நைஜீரியால மிகப்பெரிய அளவுக்கான கொள்ளையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பதினாறாம் நூற்றாண்டுல இருந்து நைஜீரியாவில் இந்த கொள்ளைங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. ஆரம்பத்துல ஸ்லேவ் ட்ரேடுக்காக அங்கிருந்த மக்கள் கொள்ளையடிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறமா பாம் ஆயிலுக்காக அவங்க சுரண்டப்பட்டாங்க. இன்னைக்கு க்ரூட் ஆயிலுக்காக அந்த நிலம் அந்த மக்களும் சுரண்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த க்ரூட் ஆயில் சுரண்டல் அப்படிங்கிறது nigeria அப்படிங்கிற ஒரு தனி நாடு பிறந்ததுக்கு அப்புறமா தான் உருவாக ஆரம்பிச்சது. இதோட ஹிஸ்டரியை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க ஆரம்பிப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல shell கம்பெனி shell டாசி அப்படிங்கிற பேர்ல நைஜீரியாவுக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறாங்க. அந்த சமயத்துல பிரிட்டிஷ் ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு பகுதியா nigeria அப்படிங்கிறது இருக்கு. shell கம்பெனி இங்கிலாந்தை பேஸா கொண்டு செயல்படக்கூடிய ஒரு கம்பெனி. இன்னைக்கும் இங்கிலாந்துல அவங்க தான் ஒன் ஆஃப் the biggest காங்க்ளோமேட்டரா இருக்காங்க.
அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இவங்களுடைய ஆட்சிக்கு கீழே இந்த nigeria இருந்தப்போ இவ்வளோ பெரிய ஆயில் ரிசர்வ் இருக்கு அப்படிங்கிறத shell கம்பெனி மோப்பம் பிடிக்கிறாங்க. அதை எப்படியாவது யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு அங்கே ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு எங்கெல்லாம் ஆயில் கிடைக்கும் அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்தில் நைஜீரியன் மக்கள் என்ன நினைச்சிருக்காங்கன்னா, பாம் ஆயிலை தேடிக்கிட்டு வந்து புது கம்பெனி பாதுன்னு நினைச்சிருக்காங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாம் ஆயில் அதிக அளவுக்கு நைஜீரியாவிலேருந்து எடுக்கக்கூடிய வேலையை இங்கிலாந்துடைய பல கம்பெனி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதுவும் ஒரு புது கம்பெனி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் இவங்க க்ரூட் ஆயில்னு ஒரு புது ஆயிலை தேடி இங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிறத நைஜீரியன் மக்களுக்கு தெரிய ஆரம்பிக்குது. மிகப்பெரிய அளவுக்கான ஆயில் ரிசர்வ்ங்கிறது ஓகினிலேண்ட் அப்படிங்கிற ஒரு பகுதியில் நைஜீரியாவில் இருக்கு அப்படிங்கிறத shell கம்பெனி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அங்கே ட்ரில்லை போட்டு ஆயில் எடுக்கிறதுக்கான வேலையை தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழல்ல நைஜீரியாவுக்கு சுதந்திரம் அப்படிங்கிறது கிடைச்சிருது. ஆனா அப்படி சுதந்திரம் கிடைச்சிட்டாலும் அந்த மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கவர்மெண்ட்டுங்கிறது உருவாகிடக்கூடாது. அப்படி உருவாகிட்டா நம்மளால இங்க பிஸ்னஸ் பண்ண முடியாதுன்னு யோசிச்ச shell கம்பெனி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற மாதிரியான கவர்மெண்ட் உருவாகிறதுக்கான வேலையை செஞ்சாங்க. அதுக்கு அவங்க கையில எடுத்தது பிரைபரி. அரசியல்வாதிகளுக்கு அதிகப்படியான காசை லஞ்சமா கொடுத்து அரசை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க shell கம்பெனி. அப்படி அரசை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள தொடர்ந்து வச்சுக்கிறது மூலமா அரசு இயந்திரத்துடைய எல்லா இண்டஸ்ட்ரியுமே அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சது. ராணுவம், காவல்துறை, அதே மாதிரி அவங்களுக்கு லைசன்ஸ் தரக்கூடிய பல டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே shell கம்பெனி என்ன சொல்லுதோ அதையே கேட்கக்கூடிய நிலைமைங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. புதுசா ஒரு நாடு பிறந்ததுக்கு அப்புறமா அந்த நாட்டை முன்னோக்கி எப்படி கொண்டு போகணுங்கிற தலைமை இல்லாததால அதுக்கப்புறமா உருவான எல்லா தலைவர்களும் shell கம்பெனியவே பேஸ் பண்ணியே ஆட்சி செய்யக்கூடிய சூழல்ங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. நைஜீரியாவுடைய ஒட்டுமொத்த எக்கனாமி அப்படிங்கிறதே shell கம்பெனியை பேஸ் பண்ணியே உருவாக ஆரம்பிச்சது. இப்படி ஒரு செட்டப் உருவாக்குனதுக்கு அப்புறமா தங்களை கேள்வி கேட்க யாருமே இல்லை அப்படிங்கிற தைரியத்துல கண்ணை மூடிக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய ஆயில் ரிசர்வை ஒட்டு மொத்தமா கொள்ளையடிக்க ஆரம்பிச்சாங்க shell கம்பெனி. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட one point four million barrel அளவுக்கான க்ரூட் ஆயில் அப்படிங்கிறது nigeria மண்ணுல இருந்து shell கம்பெனியால சுரண்டி எடுக்கப்பட்டுச்சு. ஆனா அது மூலமா பெரிய அளவுக்கான லாபம் யாரு பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னா shell கம்பெனி மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த லாபத்துல இருந்து ஒரு பகுதி அளவுக்கான பங்கு கூட நைஜீரிய மக்களுக்கு போய் சேரவே இல்லை. அவங்க நிலத்துல இருந்து அவங்களுக்கு சொந்தமான நேச்சுரல் ரிசர்வை எடுத்து அதிக அளவுக்கான லாபத்தை இந்த shell கம்பெனி மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப shell கம்பெனி மட்டுமே லாபம் பார்க்கறதுக்கு அவங்க உருவாக்கி வச்சிருந்த செட்டப்புங்கிறது பக்காவா வேலை பார்த்துச்சு. அது எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா போச்சு அப்படின்னா, மக்களுக்கு சொந்தமான நிலத்தை அவங்க கிட்ட இருந்து வலுக்கட்டாயமா பிடுங்கி shell கம்பெனிக்கு கொடுக்கக்கூடிய வேலையெல்லாம் அவங்க பார்த்தாங்க சட்ட ரீதியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல nigeria கவர்மெண்ட் ஒரு சட்டத்தை வந்து ஏற்றுனாங்க. அது என்ன சட்டம் அப்படின்னா, அரசாங்கம் நினைச்சா அது நாட்டுக்கு தேவையா அப்படின்னு நினைச்சா அது யாருடைய நிலமா இருந்தாலும் அவங்க கிட்ட இருந்து வலுக்கட்டாயமா எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சட்டம்ங்கிறது ஏற்றப்பட்டுச்சு.
அந்த சட்டத்துல நிலத்தை வாங்கினாங்க சரி, ஆனா அது காம்பன்சேஷன் தரணும்ல. அது எந்த மாதிரியான காம்பன்சேஷன் தெரியுமா? அந்த நிலம் கைப்பற்றப்படும் போது அந்த நிலத்துல பயிரிட செய்யப்பட்டிருக்கக்கூடிய பயிர் என்ன தொகைக்கு போகுதோ அதோட விலையை கொடுத்தா போதும். எது நிலத்துக்கு காசு செலுத்த தேவையில்லை, அதுல இருந்து விளையிற விளைச்சலுக்கு மட்டும் காசு செலுத்தினா போதும். எப்படி பாத்துக்கோங்க. இப்படி கைப்பற்றின நிலத்தை எல்லாத்தையுமே shell கம்பெனிக்கு தான் வாரி வழங்கினாங்க நைஜீரிய அரசுகள். சரி, இப்படி நிலத்தை கைப்பற்றினாங்க, அதுல இருந்து ஆயில சுரண்டி எடுத்தாங்க, அதுல வச்சு நல்லா லாபம் பார்த்தாங்கன்னே வச்சுப்போம். இதோட முடிஞ்சுதான்னு பார்த்தா இல்லை. ஏகப்பட்ட இடத்துல ஆயில் லீக்கேஜ், ஆயில் ஸ்பில்லுங்கிறது உருவாக ஆரம்பிச்சுது. இது நைஜீரியாவுடைய எக்கோசிஸ்டத்தையே டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சுது. உதாரணத்துக்கு ரெண்டு சம்பவம் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எஜாமா எபுபு அப்படிங்கிற கம்யூனிட்டியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில ரெண்டு மில்லியன் பேரல் அளவுக்கான எண்ணெய்ங்கிறது கசிஞ்சுது. அந்த கசிவுனால மட்டுமே கிட்டத்தட்ட அறுநூத்தி முப்பத்தி ஓரு ஏக்கர் அளவுக்கான நிலம்ங்கிறது பாதிக்கப்பட்டுச்சு. அவ்வளவும் விவசாய நிலங்கள், அங்கிருந்த பயிர்கள் அத்தனையுமே செத்து போச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாலுல கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் லிட்டர் அளவுக்கான எண்ணெய்ங்கிறது கசிஞ்சது. இந்த கசிவுனால மட்டுமே நாற்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா டிஸ்ட்ராய் ஆகக்கூடிய அளவுக்கான சூழல்ங்கிறது ஏற்பட்டுச்சு. இப்படி ஒவ்வொரு வருஷமும் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் எண்ணெய் கசிவுகள் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலுக்கு உட்பட்ட காலத்துல மட்டும் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேலான எண்ணெய் கசிவு சம்பவங்கள் அப்படிங்கிறது நைஜீரியால ஏற்பட்டிருக்கு. அதனால மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இந்த எண்ணெய் கசிவு மூலமா கசிஞ்ச எண்ணெயுடைய அளவுங்கிறது எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா பதினோரு ஒலிம்பிக் ஸ்விம்மிங் பூலை நிரப்புற அளவுக்கு இருந்துச்சு. ஒரு ஒலிம்பிக் ஸ்விம்மிங் பூல்ல கிட்டத்தட்ட two point one million litre அளவுக்கான தண்ணியை சேமிச்சு வைக்க முடியும். அப்போ பதினோரு ஸ்விம்மிங் பூலை வந்து நம்மளால நிரப்ப முடியும் அப்படின்னா எந்த அளவுக்கு என்னங்கிறத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்குமான காலகட்டத்துல மட்டுமே ஒன்பதாயிரத்துக்கும் மேலான எண்ணெய் கசிவுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அது மூலமா கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஃபோர்ல இருந்து two point one billion litres of ஆயிலுங்கிறது கசிஞ்சிருக்கு. இந்த ஆயில்லாம் வச்சு எட்நூத்தி நாற்பது ஒலிம்பிக் ஸ்விம்மிங் பூலை வந்து நம்மளால நிரப்ப முடியும். அந்த அளவுக்கான ஆயில்ஸுங்கிறத இஷ்டத்துக்கு ஸ்பில் பண்ணியிருந்தாங்க shell கம்பெனி. இந்த தொடர் எண்ணெய் கசிவுகள்னால நைஜீரியாவுடைய எக்கோசிஸ்டம் மட்டும் இல்ல, நைஜீரிய மக்களுடைய வாழ்வாதாரமே பாதிக்கப்பட ஆரம்பிச்சது. அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்த விவசாயம், மீன்பிடி தொழில் இது எல்லாமே அழிஞ்சு போகக்கூடிய சூழல் உருவாச்சு. ஏன் அவங்க குடிக்கிற தண்ணியில கூட கலப்படம்ங்கிறது உருவாக ஆரம்பிச்சு. அந்த கலப்படம் எந்த அளவுக்குன்னா அவங்களுக்கு கேன்சரை உருவாக்கக்கூடிய அளவுக்கு அதோடைய வீரியம்ங்கிறது இருந்துச்சு. இவ்வளவு மோசமான கலப்படம் உருவானப்பவும் nigeria கவர்மெண்ட் சைட்ல இருந்து எந்த விதமான ஆக்ஷனுமே shell கம்பெனிக்கு எதிராக நடத்தப்படவே இல்லை. மக்கள் தொடர்ந்து குரல் எழுப்பினாலும் அது செவுத்த பார்த்து கத்துன மாதிரி தான் இருந்துச்சே தவிர அரசாங்கத்தை கொஞ்சம் கூட அசைச்சு பார்க்க முடியல. அதுக்கு காரணம் shell கம்பெனி கொடுத்த அவ்வளவு பெரிய லஞ்சம்ங்கிறது. இந்த லஞ்சம்ங்கிறது எந்த அளவுக்கு பெருசா இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு சம்பவத்தை உதாரணமா சொல்லலாம். நைஜீரியாவுடைய ஒரு பகுதியில மிகப்பெரிய அளவுக்கான எண்ணெய் ரிசர்வ் இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு ஓபிஎல் டூ ஃபார்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற பேருங்கிறது வைக்கப்படுது.
அதை யாரு தோண்டி எடுக்கிறது, அந்த எண்ணெய் வளத்தை யார் எடுத்துக்கிறது அப்படிங்கிற ஆப்ஷன் விடப்பட்டப்போ அது shell கம்பெனிக்கு வந்து சேருது. இப்படி எண்ணெயை சுரண்டி எடுக்கிறதுக்கான லைசன்ஸ் shell கம்பெனிக்கு கிடைச்சதுல அதுக்கு ஈடா Shell company one point three billion American dollar அளவுக்கான பணத்தை நைஜீரியாவுக்கு செலவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் இதில் வேடிக்கை என்னன்னா, அந்த one point three billion American dollar அளவுக்கான பணத்தில் ஒன் பில்லியன் டாலர் அப்படிங்கிறது அந்த nigeria அரசுடைய அரசியல்வாதிகளுக்கு தான் போய் சேர்ந்துருக்கு லஞ்சமா. மீதி இருக்கிற அமௌண்ட்டு மட்டும்தான் நைஜீரியாவோட கவர்மெண்ட்டுக்கு போய் சேர்ந்துருக்கு. அதுவும் சரியான மக்கள் பணிக்காக போய் சேரல. இந்த அளவுக்கு லஞ்சம்ங்கிறது நைஜீரியாவில் மோசமாக இருந்துச்சு. அதை உருவாக்கி வச்சிருந்தது shell கம்பெனி. இவ்வளோ பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, நைஜீரியாவில் வந்து இவ்வளோ கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்கங்கிற பேச்செல்லாம் வெளியில வர ஆரம்பிச்சப்போ shell கம்பெனி வந்து வெளி மக்கள் கிட்ட, உலக மக்கள் கிட்ட வந்து இல்லை இல்லை அப்படிலாம் எதுவுமே நடக்கல, நைஜீரியாவில் நடக்கிறது அந்த உள்நாட்டு பிரச்சனை, நாங்கள் எங்கள் பிஸ்னஸை கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கோம், ஆயில் கசிவுங்கிறது எங்கள் சைட்ல இருந்து நடந்தது ரொம்ப குறைவு தான், கவர்மெண்ட்டுடைய தப்புனால தான் நிறைய கசிவுகள் வந்திருக்குங்கிற மாதிரி தான் பேட்டி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க உலக மீடியாக்கள். ஆனால் தொடர்ந்து ஆம்னஸ்டி இன்டர்நேஷ்னல் மாதிரியான பல உலக அமைப்புகள், ஹியூமன் ரைட்ஸ்க்காக பேசக்கூடிய அமைப்புகள் இந்த செயல்பாடுகளுக்கு எதிராக குரல் எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இப்படி வெளியில இருந்து குரல்கள் வந்தது சரி, உள்ள இருந்தே ஒரு குரல் ஒலிக்கணும்ல, அப்படி ஒரு குரலா ஒலிச்சது தான் கென் சரோ விவா அப்படிங்கிற ஒருத்தருடைய குரல். shell கம்பெனியால பாதிக்கப்பட்ட நைஜீரியன் மக்கள்லேயே ஓகோனோய் அப்புறம் ஈஜா அப்படிங்கிற கம்யூனிட்டியை சார்ந்த மக்கள் தான் ரொம்ப அதிகமான அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க. இவங்க நம்ம ஓக்னி லேண்டுன்னு பார்த்தோம் இல்லையா, அந்த இடத்துல அதிகமாக வாழக்கூடியவர்களாக இருந்தாங்க. இந்த மக்களுடைய உரிமைகள் மதிக்கப்படணும், காப்பாற்றப்படணும், அவங்களுடைய குரல்கள் வெளி உலகத்துக்கு கேட்கப்படணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அமைதியான வழியில தன்னுடைய போராட்டத்தை தொடங்கினாரு விவா. அதுக்காக movement for the survival of the Ogoni people அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாக்கி அது மூலமா தொடர்ந்து போராட்டங்களை shell கம்பெனிக்கு எதிராக நடத்தினாங்க. shell கம்பெனி கிட்ட இருந்து எங்களுடைய உரிமைகளை மீட்டெடுத்து எங்களுக்கு தரணும், எங்களுடைய நிலத்திலிருந்து எடுக்கப்படக்கூடிய வளத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பலனுங்கிறது எங்களுக்கு தான் வந்து சேரணும், அது போக தான் shell கம்பெனிக்கு போய் சேரணும்னு நிறைய கிரைட்டீரியாஸை உருவாக்கி அதுக்காக தொடர்ந்து போராட்டம் நடத்துனாங்க. இது shell கம்பெனிக்கு பிடிக்கல. அதான் இயற்கை அவங்க கிட்ட, அவங்க சொல்றதை அப்படியே செய்யக்கூடிய கவர்மெண்ட், யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க சொல்றதா நடக்குங்கிற மாதிரி சூழல் இருக்குதுல்ல, அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க shell கம்பெனி. போராட்டம் நடத்துற அந்த மக்களுக்கு எதிராக இராணுவம் அப்படிங்கிறது களம் இறக்கப்பட்டுச்சு. இந்த ஓகோனி பீப்புள் தங்கியிருந்த ஊருக்களுக்குள்ளெல்லாம் இராணுவம் தடாலடியா உள்ள புகுந்து தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாங்க. அதுல நாலு ஓகோனி கிராம தலைவர்கள் இறந்து போனாங்க. இராணுவம் ரெய்டுக்கு போனப்பதான் அந்த நாலு பேர் இறந்து போனாங்க. ஆனா அந்த நாலு பேர் இறந்து போனது இந்த எம்ஓஎஸ்ஓபி மூவ்மெண்ட் இருக்கு இல்லையா, shell கம்பெனிக்கு எதிராக போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்களா, அந்த மூவ்மெண்ட்டுடைய தலைவர்கள் தான் இந்த நாலு பேரையும் கொன்னாங்க அப்படின்னு கேஸை மாத்தி விட்டு இந்த எம்ஓஎஸ்ஓபி தலைவர்களை கைது செஞ்சாங்க. கென் சாரோ விவோவும் கைது செய்யப்பட்டார். கைது செஞ்சதோடு மட்டும் இல்லாம அவங்களை விடுதலை செய்ய கோரி போராட்டம் நடத்தின மக்கள் மேலையும் கண்மூடித்தனமான தாக்குதலை இராணுவத்தினரும் காவல்துறையினரும் செய்ய ஆரம்பிச்சாங்க. காவல்துறை துப்பாக்கி சுட்டுல முதல்ல பன்னெண்டு பேர் செத்தாங்க அப்படிங்கிற நியூஸுங்கிறது வந்துச்சு. அதுக்கப்புறமா போக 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 ரெண்டாயிரம் பேருக்கு மேல இந்த தாக்குதலால் இறந்து போனாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் படு மோசமான வகையில் காயம்பட்டாங்க. ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்க நாட்டை விட்டு ஓடுனா போதும்னு பக்கத்து நாட்டுக்கு தப்பி ஓடி அகதிகளாக மாறினாங்க. இவ்வளவு மோசமான சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா இந்த நாலு பேரையும் கொலை செஞ்சாங்கன்னு கைது பண்ணாங்கல்ல, அந்த தலைவர்களையும் எந்த விதமான தீர விசாரணையும் செய்யாம இவங்க தான் கொலையை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல அவங்கள தூக்குல தொங்க விட்டாங்க நைஜீரியா அரசு. இந்த சம்பவங்கிறது உலக அளவுல மிகப்பெரிய அளவுக்கான எதிர்வினையை உருவாக்குச்சு. நைஜீரியா கவர்மெண்ட்டை எல்லாருமே வந்து கண்டிச்சாங்க. யூஎஸ்ஏ, யூகே, யூரோப் யூனியன் இவங்க எல்லாருமே nigeria மேல பொருளாதார தடையை வந்து விதிச்சாங்க. ஆனா நைஜீரியாவில இருந்து அதிகமாக எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய ஆயிலுக்கு மட்டும் தடை விதிக்கல. ஆக்சுவலாக அந்த பொருளாதார தடையில அங்கிருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய ஆயிலுக்கு தடை விதிச்சிருந்தாதான் நைஜீரியாவில் ஒரு சொல்யூஷனுங்கிறது ஏற்பட்டிருக்கும். ஆனா இந்த வளர்ந்த நாடுகளுக்கு நைஜீரியாவில இருந்து நீதி தேவையில்லை, நைஜீரியாவில இருந்து ஆயில் மட்டும்தான் தேவையா இருந்துச்சு. அதனால வெறும் கண் துடைப்புக்கான நடவடிக்கை அதை செஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்தை கண்டும் காணாத மாதிரியே இருந்துக்கிட்டாங்க இந்த வளர்ந்த நாடுகள். இதோட இந்த மாதிரியான சம்பவம் முடிஞ்சுதான்னு பார்த்தா இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இஜாஸுங்கிற கம்யூனிட்டி பெரிய அளவுக்கான பாதிப்புகளை சந்திச்சாங்கன்னு பார்த்தோம்ல, அவங்களும் இதே மாதிரியான போராட்டத்தை நடத்துனாங்க. அவங்களையும் இராணுவத்தை வச்சு சுத்து போட்டு சுட்டு சுட்டு கொன்னு குவிச்சாங்க நைஜீரிய அரசு. இப்படி தொடர்ந்து நைஜீரிய மக்கள் அடக்குமுறையை தாங்க முடியாம என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஆயுதம் ஏந்தி போராட ஆரம்பிச்சாங்க. நிறைய ஆயுதம் ஏந்தின குழுக்கள் நைஜீரியாவில் உருவாக ஆரம்பிச்சது. ஆனா இந்த குழுக்கள் உருவானதால நிலைமை இன்னும் மோசமாக தான் உருவாக ஆரம்பிச்சது. ஏன்னா இந்த குழுக்கள் ஷெல்லை எப்படியாவது ஓட வைக்கணும் அப்படின்னு யோசிச்சு நைஜீரியாவுடைய ஆயில் பைப் லைன்ஸ் பல பைப் லைன்ஸை வந்து அவங்களே பாம்பை வச்சுலாம் வெடிக்க வச்சாங்க. இதனால ஆயில் ஸ்பில்லுங்கிறது இன்னும் அதிகமாகி மோசமான சூழலை உருவாக்க ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாமல் shell கம்பெனியை சார்ந்த முக்கியமான அதிகாரிகள், அரசாங்கத்தை சார்ந்த முக்கியமான அதிகாரிகள் இவங்க எல்லாரையுமே கிட்னாப் பண்ணி வச்சுக்கிட்டு மிரட்ட ஆரம்பிச்சாங்க. ஆனால் அதுவும் சரியான சொல்யூஷனை நோக்கி போக ஆரம்பிக்கல. இன்னைக்கு இந்த குழுக்கள் எல்லாம் தீவிரவாத குழுக்களாக அறிவிக்கப்பட்டுருச்சு. இதை காரணமாக வச்சு இன்னும் எப்படி மிலிட்ரியை இன்னும் அதிகமாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு nigeria கவர்மெண்ட்டுக்கு ஐடியாஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க இந்த வளர்ந்த நாடுகளுடைய அமைப்புகள். shell கம்பெனி ஆரம்பத்தில் இதில் இதுக்கெல்லாம் எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறமா ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்ஸில் தான் shell கம்பெனி இதில் சம்மந்தப்பட்டிருக்குங்கிற விவரம்லாம் வெளியே வர ஆரம்பிச்சு. இன்ஃபேக்ட் இந்த வழக்கில் தூக்கிலிடப்பட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக சாட்சி சொன்ன பல பேர் வந்து shell கம்பெனி எங்களுக்கு காசு கொடுத்து சொல்ல சொன்னாங்க, அதனால தான் சொன்னோம் அப்படின்னு அதுக்கப்புறமா உண்மையை ஒத்துக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் ஒரு கட்டத்தில் shell கம்பெனி ஆமாம் நாங்கள் இதில் சம்மந்தப்பட்டிருக்கோம் அப்படின்னு பட்டும் படாத மாதிரி ஒத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு நாற்பது வருஷத்துக்கு மேலே நைஜீரியாவிலிருந்து ஆயில் எடுத்து அதிகமாக லாபம் பார்க்கக்கூடிய கம்பெனியாக இன்றைக்கும் இருக்குது shell கம்பெனி.
Shell company நைஜீரியாவில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஆப்ரேஷன்ஸில் பல ஆப்ரேஷன்ஸை வந்து உள்ளூர் கம்பெனிகளுக்கே நாங்கள் விற்று தரோம் அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனிகளுக்கு விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மூலமாகவும் நிறைய காசு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனாலும் ஒட்டுமொத்தமாக ஷெல் ஆப்ரேஷனை க்ளோஸ் பண்ணாமல் இன்னைக்கும் நைஜீரியாவுடைய கடல் பகுதியில் எந்த அளவுக்கு ஆயில் கிடைக்கும் அப்படிங்கிற ஆராய்ச்சி செய்கிறதும் அதோடைய உரிமை கொண்டாடுறதும் ஷெல் கம்பெனி கிட்ட தான் இன்றைக்கும் இருக்குது. இப்படி nigeria வச்சு ஷெல் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் nigeria இன்னும் கீழே போய்கிட்டே தான் இருக்குது. நைஜீரியாவுடைய எக்கனாமிங்கிறது ரொம்பவே வீக் ஆயிருச்சு. இன்னைக்கு நைஜீரியாவில் பெரிய அளவுக்கான பவர் ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது இருக்குது. பவர் ஸ்ட்ரகிள்னா அரசியல் ரீதியான பவர் ஸ்ட்ரகிள் இல்லை, எலக்ட்ரிசிட்டிக்கான பவர் ஸ்ட்ரகிள். நைஜீரியாவோட நாற்பத்தஞ்சு சதவீதம் மக்களுக்கு தான் எலக்ட்ரிசிட்டிங்கிறது இருக்குது. அதுவும் சரியானதாக இல்லை. யோசிச்சு பாருங்க, ஒரு நாட்டுடைய தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எக்ஸ்போர்ட்டுங்கிறது க்ரூட் ஆயிலாக இருக்குது. அந்த நாட்டுக்கு எவ்வளோ தூரம் எலக்ட்ரிசிட்டிங்கிறத உற்பத்தி செய்ய முடியும்? ஆனால் இன்றைக்கும் இருள் சூழ்ந்த ஒரு நாடாக தான் nigeria இருக்குது. அது மட்டும் இல்லை, நைஜீரியாவுடைய தற்போதைய பிரசிடென்ட் எப்போ வேணால் நம்ம நாடு திவாலாயிரும், அந்த அளவுக்கு நிதி கஜானாங்கிறது ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. உடனே ஆஹா, நைஜீரியாவுக்காக யோசிக்கக்கூடிய ஒரு பிரசிடென்ட் இப்போ அவங்களுக்கு கிடைச்சிருக்காரு போலயே அப்படின்னு யோசிச்சிடாதீங்க. இந்த பிரசிடென்ட் போலா டினுபு தான் இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிடுறதுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கஜானா இவ்வளோ மோசமான நிலைமையில இருக்கும் போதும் நூறு மில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான ஒரு ஏர் பஸ்ஸை அவருக்குடைய டிராவலுக்காக வாங்கியிருந்தார். இப்படிப்பட்ட தலைவர்கள் அந்த நாட்டை ஆளுவதால் தான் nigeria இன்னைக்கும் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. நான் ஆரம்பத்தில் சொன்னது தான், ஷெல்லுனாலே நிறைய பாசிட்டிவிட்டி தான் ஞாபகம் வரும், நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்கப்பா அப்படிங்கிற ஒரு ஃபீல் தானே வரும். அதை அவங்களுடைய ரீட்டைல் முகமாக மட்டும் காட்டாமல் அவங்களுடைய பிஸ்னஸுடைய எல்லா பக்கத்துலேயுமே செயல்படுத்தினாங்கன்னா உண்மையிலேயே அந்த கம்பெனி அருமையான கம்பெனியாக இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு நெகட்டிவ் சைடை வச்சுக்கிட்டு தான் நம்மக்கிட்ட இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் சைடாக இருக்காங்கன்னு பார்க்கும்போது தான் நிறைய வருத்தங்களும் ஏமாற்றங்களும் இருக்குது. இந்த மாதிரி எம்என்சிஸ் வந்து நாடுகளை அழித்த கதைகள் அப்படிங்கிறது நிறையவே இருக்குது. ஏற்கனவே பொலிவியா பற்றி நாங்கள் பார்த்துருக்கோம். பொலிவியாவில் பெய்யக்கூடிய மழைக்கு கூட காசு வசூலிக்கக்கூடிய வேலையை ஒரு எம்என்சி பார்த்தாங்க. அதனால மிகப்பெரிய அளவுக்கான புரட்சி வெடிச்சது அப்படிங்கிற வரலாறுங்கிறது ஏற்கனவே ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். எம்என்சிஸ்லாம் எப்படி செயல்படுதுங்கிற ஒரு புரிதல்ங்கிறது உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ்லாம் நம்ம நாட்டுக்கு கூட வராங்க, அவங்களுக்கு நிறைய டேக்ஸ் பெனிஃபிட்ஸ்லாம் கூட கொடுக்கப்படுது. ஆனால் நமக்கான பெனிஃபிட்ஸ் அதிகமாக தரதை விட நம்மளை கிட்ட இருந்து எப்படி சுரண்டி அதிகமாக லாபம் பார்க்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோடவே வராங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் தான் ஏற்படுது. அப்படிப்பட்ட சூழலை தான் இன்றைக்கி பிஸ்னஸ் செய்யக்கூடிய சூழல்ங்கிறது இருக்கா? நார்மலாக எல்லாருக்கும் நேர்மையாக எல்லாருக்கும் பலன் தரக்கூடிய அளவுக்கான பிஸ்னஸை என்றைக்குமே செய்ய முடியாதா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி, okay big bus, Shell company எப்படி நைஜீரியாவுடைய மூச்சுக்குழாயை நசுக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற வரலாறை பார்த்தது உங்களுக்கு ஒரு புதிய புரிதலை கொடுத்துருக்குன்னு நம்புகிறேன். இந்த விஷயம் நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணுறதா தான் இருக்குது. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் எங்களுடைய வீடியோஸை பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அமைக்கிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் நாங்கள் புது பேஜை உருவாக்கிட்டோம், அதுக்கான லிங்க்குங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதையும் கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.